PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல்ல நம்மளோட இருந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு VENKATPRASAD அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
வந்து நடிகர் ஆர்யாட்ட கேள்வி கேட்கிறப்ப நெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போறார். அது ஒரு வன்மையான கண்டிக்கக்கூடியது, நடந்திருக்க கூடாது, அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு கூட சொல்லாம the next அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. ஏன் இப்படி அந்த அதை பத்தியே எந்த ஒரு நடிகரும் பேசவே இல்லை?
பிரதர், இதுக்கு நான் சொல்லக்கூடிய பதில் உங்களுக்கு டோட்டலா ஆச்சரியமா இருக்கலாம். முதல்ல நம்ம ஆர்யாட்ட எதுக்கு இது கேட்கிறோம்? சி, அவர் பதில் சொல்லாம இருக்கிறதுக்கு காரணம் வந்து அவர் ஒரு அழுத்தத்துல இருக்காரு, அவருடைய படம் வெளியிடாது, இது எல்லாருமே பேசிட்டீங்க. But first of all why Arya? ஏன் நம்ம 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 வீட்டுக்கு பால் பாக்கெட் போடுறாரு அண்ணா, அவரை கேளுங்க சார். ஆர்யாவா இருக்கட்டும், எந்த ஒரு நடிகரா இருக்கட்டும் சார், அவங்க வந்து வானத்துல குதிச்சு உலகத்தை காக்கக்கூடியவர்கள் கிடையாது. அவங்களும் ஒரு தொழில் செய்யக்கூடிய தொழிலாளிகள், இல்லைன்னா பிசினஸ்மேன், அவ்வளவுதான். எப்படி நம்ம வீட்டுல பால் பாக்கெட் போடுற அண்ணன் ஒரு தொழில் பண்றாரோ, நம்ம வீட்டுல பேப்பர் போடுற தம்பி ஒரு தொழில் பண்றாரோ, ஆஹ் நல்ல சேஃபா ஆட்டோ ஓட்டி மக்களை பாதுகாப்பா சேர்க்கக்கூடிய மத்தியில போன் எப்படி வச்சுக்கிட்டே பத்து பேர் இருந்தாலும் ஓட்டுறாங்க பாருங்க சில ஆட்டோக்காரங்க, அவங்க எப்படி ஆட்டோ ஓட்டி தொழில் பண்றாங்களோ, எப்படி நாங்க ஐடி இன்ஜினியர்ஸ் தொழில் பண்றோமோ, எப்படி பத்திரிகைக்காரர்கள் நிறைய பேர் வந்து அதை வந்து ஒரு சோர்ஸ் ஆஃப் இன்கமாவும் ஒரு சர்வீஸாவும், அட்லீஸ்ட் நீங்களாச்சும் சர்வீஸாவும் பாக்குறீங்க. பட் அப்படி இல்லாம எப்படி பல்வேறு தொழில்கள் ஒரு அண்ணாச்சி கடை வச்சிருக்காரோ அந்த மாதிரி தான் இவங்களும் நடிப்பு கடை வச்சிருக்காங்க, அவ்வளவுதான். அவங்க கிட்ட எது கருத்துக்கு போய் நிக்கிறீங்கன்னு நான் கேட்கிறேன். அடுத்து அப்ப நீங்க கேட்கலாம், அப்ப சூர்யாவை நம்ம கேள்வி கேட்கலாம், அவரை கேள்வி கேட்கலாம். ஏன்னா ஒரு மும்மொழி மும்மொழி கொள்கைங்கிறது ஒரு ஏழைக்கு இன்னொரு மொழியை சொல்லித்தரக்கூடிய உன்னதமான விஷயம், நாலேஜ். இங்க உனக்கு வேலை கிடைக்கலையா, தமிழ்நாட்டுல ஊழல் புழங்குதா, இன்னொரு வீட்டுல போயாவது பொழைச்சிக்கோ அப்படிங்கிறதுக்கான ஒரு உன்னதமான விஷயத்த, sorry to say that word here, but அவர் சொன்னது அப்படியே சொன்னார். சூர்யா என்ன சொன்னாரு? எதுக்கு இந்த மைக், சாரி சாரி எதுக்கு இந்த கொள்கை அப்படின்னாரு. அப்ப அவர் என்ன மைக், சாரி எதுக்கு அவர் பாம்பே போனா நான் கேட்கிறேன். ஒரு ஒரு மும்மொழி கொள்கையை அப்படி ஒரு கெட்ட வார்த்தையில பேசின சூர்யா என்ன மயிர், சாரி சாரி ரியலி சாரி, எதுக்கு பாம்பே போறாரு இப்போ அப்படின்னு அவரை நீங்க கேள்வி கேட்கலாம். ஏன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆட்சியில மட்டும் குரல் கொடுத்து இந்த ஆட்சியில வாய மூடிட்டு இருக்காரு. So Suriya's case is different. And Sathyaraj அவருடைய பெண்ணை வந்து அரசியலுக்கு கொண்டு வரணும்ன்ற ஒரே காரணத்துக்காக அதிமுக ஒவ்வொரு பிரச்சனை வரும்போதும் அதை பத்து மடங்கா பேசினவர் இப்ப வாய மூடிட்டு இருக்காரு. அவரை நீங்க கேள்வி கேட்கலாம், கரெக்ட். பட் ஒரு அஜித் கருத்து சொல்லல, ஒரு இவர் ஆர்யா கருத்து சொல்லல, வேண்டாமே. சரி, இப்ப அப்படியே இன்னொரு பக்கம் வர கருத்து சொல்றவங்களுக்கு மட்டும் நீங்க அப்படியே உண்மையா இருந்துட்டீங்களா? லாவண்யான்னு ஒரு குழந்தை மதமாற்றம் பண்ண மாட்டேன்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக ஆல்மோஸ்ட் கொல்லப்பட்டாலே, இறந்து போச்சு அந்த குழந்தை. அப்பால இருந்து ஆரம்பிச்சு ஸ்ரீலி ஸ்ரீலீலாவா அந்த குழந்தை பேரு, அந்த குழந்தை வந்து எதுக்கு இறந்தானே தெரியாம ஒரு குழந்தை இறந்து போச்சு. அதுக்கப்புறம் எவ்வளவோ அநியாயங்கள். இப்ப சமீபத்துல இப்ப சமீபத்துல வந்து பாத்தீங்கன்னா தௌசண்ட் லைட்ஸ்ல வந்து ஒரு எஸ்ஐ வீட்டுல ஒரு குழந்தை மயங்கி கிடந்தது. இத்தனை பிரச்சனைகளை ஒண்ணு விடாம எல்லாத்துக்கும் குரல் கொடுத்தது மட்டும் இல்லாம போராட்டம் பண்ணாரு அண்ணாமலை. போராட்டம் பண்ணாரா இல்லையா? அவர் தான் ஹைலைட் பண்ணி கொண்டு வந்தாரு விஷயத்த. எதிர்கட்சிகள் யாருமே செயல்படாம உள்ளுக்குள்ள சண்டை போட்டு இருந்தப்போ he was the one who fought for everyone. அவருக்கு நீங்க பெருசா ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிட்டீங்களா?
அப்போ எல்லாத்தையும் விட்டுட்டு தன்னோட பர்சனல் லைஃபையும் விட்டுட்டு தன் ஐஏஎம் படிப்பையும் விட்டுட்டு நல்லா செய்யணும்னு வர ஒரு நாலேஜபிள் பர்சன் அண்ணாமலைக்கே நீங்க ஓட்டு போடலன்னா ஆர்யா சார் உங்களுக்கு குரல் கொடுக்கணும். சோ ஆர்யா குரல் கொடுக்காதது சரி, because Tamil மக்கள் you don't deserve it. Sir, நான் ஒரே லைன்ல இதுக்கான ஆன்சர் முடிக்க விரும்புறேன். ஒரு நடிகர் கிட்ட இருந்து நாங்க கருத்தை எதிர்பார்த்தோம், நாங்க வந்து ஒரு அரசியல் மாற்றத்தை எதிர்பார்த்தோம். எப்போ நாங்க ஒரு டுவெண்ட்டிஸ்ல இருக்கும்போது. ஏன்னா திமுக அதிமுகன்ற மிகப்பெரிய சக்தியை எதிர்க்கிறதுக்கு ஒரு சாமானியனால முடியாதுன்ற எண்ணம் எங்களுக்கு இருந்துச்சு. அதனால ரஜினியோ கமலோ வரமாட்டாங்களா அரசியலுக்கு நாங்க எதிர்பார்த்தோம். வேற இப்போ ஒரு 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 லோயர் மிடில் கிளாஸ் பேக்ரவுண்ட்ல இருந்து ஒரு ஆடு மேய்ச்சு படிச்சு ஒரு பச்சை பட்னியில இருந்து பிஇ படிச்சு ஐஏஎம் படிச்சு ஐபிஎஸ் முடிச்சுட்டு இப்போ ஒரு ஆள் வந்து நிக்கிறாரு. இப்படி ஒரு அரசியல் மாற்றத்தை உருவாக்கி இருக்காரு. அவருக்கு பின்னாடி எல்லா இளைஞர்களும் போகணும் பாஸ். எப்படி வந்து ஒரு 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 அடிமை அடிமை உடையணும், அடிமைத்தனம் உடையணுன்றதுக்காக காந்திக்கு பின்னாடி போனாங்களோ, இல்ல அது பத்தாதுன்னு சொல்லிட்டு நேதாஜி அவர்களுக்கு பின்னாடி அப்ப இளைஞர்கள் போனாங்களோ, இன்னைக்கு அரசியல் மாற்றத்துக்காக அண்ணாமலை பின்னாடி போகணும். இந்த ரெண்டு லீடர்ஸோட நான் அவரை கம்பேர் பண்றேன்றது அர்த்தம் கிடையாது. அப்ப இருக்கிற மாற்றம் இப்ப தேவைங்கிறது அர்த்தம். இது எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்க நடிகருக்காக காத்திருந்தீங்கன்னா அவங்க இப்படித்தான் இருப்பாங்க. இன்ஃபேக்ட் ஆர்யாக்கு நான் thanks சொல்றேன். ஏன்னா எப்படி ஒரு நடிகருக்கு ஓட்டு போட்டா அது ஒரு பிரயோஜனம் இல்லாத விஷயம், அது ஒரு ஏமாத்து வேலைன்னு கமல் ப்ரூவ் பண்ணாரோ, நீங்க ஒரு நடிகருக்கு பின்னாடி நிக்காதீங்க, இந்த கேள்வியை போய் ஒரு லீடரை கேளுங்கன்னு ஆர்யா ப்ரூவ் பண்ணிருக்காரு. இதுக்கப்புறமும் நான் வந்து எனக்கு அண்ணாமலையெல்லாம் வேண்டாம், ஆர்யாவோட கருத்து தான் வேணும் அப்படின்னு தமிழ் மக்கள் நினைச்சீங்க அப்படின்னா சாணியை கரைச்சி நீங்களே மேல ஊத்திக்கிறீங்க.
அடுத்தது ஆஹ் இந்த அஜித்குமார் வழக்குல பார்த்திருப்போம், அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த நிக்கிலா, அவங்க யாரு என்னன்னு கவர்மெண்டே விசாரிக்கல. ஆனா இங்க பத்திரிகையாளரா சொல்லி கொண்டிருக்கிற செந்தில் அவர்கள் வந்து உடனே வந்து இவங்க பாத்தீங்களா, இவங்க வந்து அண்ணாமலை அவர்கள் நடைபயணத்துல கூட இருந்திருக்காங்க, இவங்க ஒரு பிஜேபி, அதை உறுதிப்படுத்த கூட முடியாம திமுக இப்ப ராஜ்யசபா எம்பியா இருக்க திரு சல்மா அவர்களும் அதை வந்து ஆதரிச்சு ஷேர் பண்றாங்க. இதெல்லாம் ஒரு பத்திரிகையாளர்களுக்கு அழகா, அவங்க என்ன தப்பு பண்ணாங்க, கவர்மெண்ட் என்ன ஆக்ஷன் எடுத்திருக்கு, அப்படி போகாம இவங்க யார் கட்சி அப்படிங்கிறது பாக்குறது இவங்க பத்திரிகையாளர்னு நம்ம சொல்லலாமா?
பிரதர் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு செந்தில்வேல் அவர்களோ இல்ல ஒரு சல்மா அவர்களோ இதை தெரியாம செய்யல, அவங்களுக்கு தெரியும். அந்த போட்டோல இருக்கக்கூடியவங்க நிகிதா, அண்ணாமலை அவர்களுடைய அந்த போட்டோல இருக்கக்கூடியவங்க நிகிதா இல்லைன்னு அவங்களுக்கு தெரியும். சும்மா ஒரு பொய்ய கலப்பி விட்டுறது, அதை வச்சு ஒரு நரேட்டிவ். இப்ப இத எல்லா நியூஸ் சேனலும் பேச ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப ஆப்வியஸ்லி இந்த பிரச்சனையில அவங்களுக்கு தான் தொடர்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி மக்கள் கேஷுவல் ஆயிடுவாங்க. அவ்வளவுதான். பொய்யை தெரிந்தே பரப்புவது. சார், நான் முன்னாடியே அந்த எக்ஸாம்பிள் சொன்னேன். காமராஜர் அவர்கள் வாடகை வீட்டுல இருந்தாருன்றது கருணாநிதி அவர்களுக்கு தெரியாதா? மேடையில அவரே பேசியிருக்காரு, ஆன் ரெக்கார்ட் பேசியிருக்காரு. ஒரு ஏழைகளின் தலைவருக்கு இவ்வளவு பெரிய வீடா? எது வாடகை வீடா? வாடகை வீடு. முதலமைச்சர் அந்த வாடகை வீட்டுல இருந்தாரு, அவரும் கக்கணும் மட்டும்தான்.
அப்போ அவருடைய வாடகை வீட்டை சொந்த வீடுன்னு சொல்லி ப்ரொமோட் பண்ண அதே டீம் தான் இப்போ நிகிதாவோட விஷயத்தை டேர்ன் அவுட் பண்றதுக்காக இப்படி பண்றாங்க. அவங்களுக்கு தெரியும் அது பொய்ன்னு. ஆனா மக்கள் பொய்யை நம்ப தயாராக இருக்கிறார்கள். ஏன்னா கேட்கறதுக்கு அது சுவாரஸ்யமா இருக்கு. எல்லா நியூஸ் சேனல்ஸும் யூடியூப்ல நீங்களும் நானும் போராடிட்டு இருக்கோம். But news channels ninety nine percent அவங்க பக்கம் தான். இதையே திருப்பி திருப்பி நியூஸ்ல பிளாஷ் பண்ணி எல்லாரும் கேட்டவங்க தான் மைண்ட் செட் உருவாக்கிறாங்க. நான் என்ன சொன்னேன் முதல்ல ஒரு கேள்வி, ஏழைகள் ஏன் காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறாங்க அப்படின்னா ஒண்ணு வறுமை, ரெண்டாவது எவனுக்கு ஓட்டு போட்டாலும் நமக்கு விடிவு காலம் இல்லைன்ற அந்த ஒரு அந்த ஒரு இனர்ட்னஸ், அந்த ஒரு மரத்து போன தன்மை அவங்களுக்கு வந்துருச்சு. அந்த மரத்து போன தன்மை எல்லாருக்கும் வரணுங்கிறதுக்கு தான் பொய்ன்னு தெரிஞ்சே மிஸ்டர் செந்தில்வேல் இதை பரப்புனாரு. ஒரு பதவியில இருக்கக்கூடியவங்களை இதை வந்து ஷேர் பண்றாங்க. So they know it is a lie and this has been the strategy of D M K right from their beginning. ஒரு பொய்யை பரப்பி விட்டு இவ்வளவு ஏன் சார் சொல்லவே கூடாது, நாக்கூசுது. ஏதோ ஒரு ஹோட்டல்ல அண்ணாமலை அவர்கள் ஐபிஎஸ்ஆ இருக்கும்போது தங்குனாங்கன்னு வானம் படத்துல இருக்கிற அனுஷ்காவோட அந்த ஒரு பேக் போஸ்ட் சொல்லவே கஷ்டமா இருக்கு, சாரி, பட் பேக் போஸ்ட போட்டு அதை ட்ரெண்ட் ஆகலையா? அவர் ஓப்பனா சேலஞ்ச் பண்ணார், நீ ப்ரூவ் பண்றா பாப்போம், என் மேல ப்ரூவ் பண்ணி நீ கேச போடுறா பாப்போம் அப்படின்னு. இது வரைக்கும் ஏதாவது ப்ரூஃப் வந்துச்சு? ஒண்ணும் கிடையாது. சோ இப்படி ஒரு பொய்யை பரப்பி மட்டுமே அரசியல் செய்யக்கூடிய அவர்களுக்கு எந்த வகையிலையும் சமூக பொறுப்பெல்லாம் கிடையாது. நான் அவங்கள பிளேம் பண்ண மாட்டேன். இப்படி பொய் சொல்றாங்கன்னு தெரிஞ்சும் சொல்லி சொல்லி திமுகவை ஜெயிக்க வைக்கிற மக்களை தான் நான் பிளேம்.
ஒரே ஒரு சாத்தா நடக்கக்கூடாத சம்பவம் தான் சாத்தான்குளம் நடந்த சம்பவத்தை வந்து பெருசாகிய திமுகக்கு இப்ப இருபத்தி நாலு நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அவங்க கூட்டணி இருக்கிற கம்யூனிஸ்ட் முப்பத்தொன்னுன்னு சொல்றாங்க. lockup death மரணங்கள்லாம் இதெல்லாம் தேர்தல்ல எதிரொலிக்குமா? காணொலி இறுதியான கேள்வியா?
பிரதர், எதிர் ஒலிக்குமாங்கிறத விட எதிர் ஒலிச்சாகணும்ன்ற பாயிண்ட்டுக்கு நான் வரேன். ஏன்னா மக்கள் எல்லாரும் ஒரு விஷயம் புரிஞ்சுக்காங்க. அஜித்குமார் அவர்களை பத்தி நான் டீட்டெயிலா வந்து நம்ம பேசாத காரணம் எல்லாருமே அதை பத்தி பேசுறாங்க. பட் அதுல நான் ஒரு ஒரு டோட்டல் டிஃபரெண்டான ஒரு ஆங்கில வைக்க விரும்புறேன். அஜித்குமார் அவர்கள் மரணத்துல எவ்வளவு கொடூரங்கள் நடந்தது, எங்கெங்கெல்லாம் அடிச்சாங்க, அவர் எப்படிப்பட்ட பாதிக்கப்பட்டாருன்றது ஒரு பக்கமும், நிகிதா தான் வந்து அவங்களுடைய பின்புலமே ரொம்ப மோசமா இருக்குங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த பிரச்சனைக்கான அடித்தளம் என்ன? ஒரு பெண், இது இது ஒரு நியூஸ், இன்னொரு நியூஸ் அதே நாள்ல பேரலா நடக்குது. ஒரு பெண் வந்து பாத்தீங்கன்னா வரதட்சணை கொடுமையில சூசைட் பண்ணிட்டே இறந்து போறாங்க. எத்தனை நாள் ஆச்சு கார்த்திக், நீங்களும் நானும் வரதட்சணை கொடுமையினால வர டெத்தை பத்தி பேசி ஒரு நாலஞ்சு வருஷம் ஈஸியா இருக்குமா? ஈஸியா இருக்குமா?
தாராளமா இருக்கும், தாராளமா.
பெண்கள் வரதட்சணை கொடுமையை வந்து ஒரு காரணமா காட்டி பயமூத்துறாங்கன்னு பேசியிருக்கோம். அது இந்தியா ஃபுல்லா பேசினாங்க. ஆனா தமிழ்நாட்டுல வரதட்சணை கொடுமைக்கு ஒருத்தர் இறந்து போறாங்க அப்படிங்கிற நியூஸை பத்தி எவ்வளவு பேசி எவ்வளவு நாள் ஆச்சு? அப்ப ஏன் நடக்குது? பல வருஷங்களா இல்லாத ராகிங்ல நடக்கக்கூடிய ஒரு உயிர் பலியோ இல்லைன்னா ஒரு பெரிய உடல் சேதமோ வந்து பாத்தீங்கன்னா கொஞ்ச நாள் முன்னாடி நடந்துச்சு. சோ காணாமல் போன ராகிங், காணாமல் போன வரதட்சணை கொடுமை, காணாமல் போன ஒருத்தரை ஜாதியை கேட்டு அசிங்கப்படுத்துறது, இது எல்லாம் திரும்பி வந்துருச்சுன்னா கொஞ்சம் கூட சட்டத்தின் மேல் பயமே இல்ல. ஒரு இன்ஃபுளுன்ஷியல் ஆள், இதுக்கு தான் இவ்வளவு டீடைலா சொன்னேன். அந்த பயம் ஏன் போயிடுச்சு தெரியுமா? ஒரு இன்ஃபுளுயன்ஸ் உள்ள ஆள் போன் பண்ணா எந்த ஒரு அப்பாவி மேலேயும் நடவடிக்கை எடுக்க முடியும்ன்ற நிலைமை தான் தமிழ்நாட்டுல இருக்கு. இந்த வீடியோ பாக்குற எல்லாருக்கும் நான் சொல்றேன், யாரோ ஒரு ஏழை அஜித்குமாருக்கு தான் இது நடந்திருக்குன்னு நினைக்காதீங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில நல்லா படிச்ச ஒரு வாலிபர், சட்டம் தெரிஞ்ச ஒரு சோசியல் சர்வீஸ் பண்ணக்கூடிய ஆள் மேலேயே பொய் வழக்கு போட தெரிஞ்சது போலீஸ். பொய் வழக்கு போட தெரிஞ்சாங்க. ஏன்னா அவர் என்ன பண்ணிருக்காரு, அவர் ஒரு கேட்டட் கம்யூனிட்டியோட பிரசிடென்ட். அவர் என்ன பண்ணிருக்காரு, ஒரு லேடி மேல அவங்க ரொம்ப வருஷமா வந்து மெயின்டெனன்ஸ் கட்டல அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேட்டட் கம்யூனிட்டியில சட்ட ரீதியா நடவடிக்கை எடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த அந்த மெயின்டெனன்ஸ் கட்டாத அந்த குடும்பத்தை சேர்ந்த லேடி எப்ப பாரு போற வரவங்களெல்லாம் அனுமதி இல்லாம போட்டோ எடுக்கிறது. ஒரு குழந்தை வந்து போகியில அவங்க வீட்டு வாசல்ல குப்பையை கொடுத்துருக்கு பிரதர். இதெல்லாம் நடந்த சம்பவம் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு குழந்தை, ஒரு ஒரு பதினோரு வயசு குழந்தை, அதை வந்து வீடியோ எடுத்து நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவேன், நீங்க என்ன உங்க வீட்டு வாசல்ல போகி கொண்டாடுறீங்க, பின்ன அவங்க வீட்டு வாசல்ல அவங்க கொண்டாடாம எங்க கொண்டாடுவான்? அதுக்கு போலீஸ் வந்து இவங்க கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறாங்க, எதுக்கு சார் குப்பையை கொளுத்துறீங்கன்னு. இது பைத்தியக்காரத்தனமா இல்ல இது? அதுக்கப்புறம் அவங்க வீட்டு பின்னாடி இருக்கிற ஒருத்தவங்க வந்து அவங்களுடைய வீட்டுக்கு துணி துவைக்கிற கல்ல துணி துவைச்சிருக்காங்க. இது சத்தமா இருக்குன்னு அந்த லேடி போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணா அதுக்கு போலீஸ் வராங்க பிரதர். ஏன்னா ஒரே ஒரு காரணம், அந்த லேடி, அந்த தவறு செய்யக்கூடிய அந்த லேடிக்கு வந்து பெரிய லெவல்ல யாரோ ஒரு சார் கோவையில இருந்து ஒரு முன்னாள் போலீஸ் அதிகாரி, கோவையில இருக்கிற போலீஸ் அதிகாரி இல்ல, கோவையில வசிக்கக்கூடிய முன்னாள் போலீஸ் அதிகாரி யாரோ ஒருத்தர் போன் பண்ணி பிரஷர் பண்றாங்களாம். அதனால பப்ளிக்கை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பொறுக்க முடியாத அந்த கேட்டட் கம்யூனிட்டி பிரசிடென்ட் என்ன பண்றாரு, அந்த லேடி மேல ஒரு ஆக்ஷன் எடுக்க முயற்சி பண்றாரு. அவரை பின்புறத்திலிருந்து வீடியோ எடுத்து இவர் என்ன அசிங்கப்படுத்திட்டாருன்னு ஒரு கேஸ் போட்டு அந்த கேஸுக்கு நடவடிக்கை எடுக்க போகுது போலீஸ். படிச்சவருக்கு நல்ல வேளை அங்க இருக்கிற பொதுமக்கள் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அவருக்கு சாதகமா நின்னதுனால, ஒரு நல்ல போலீஸ் அதிகாரி நேர்மையா விசாரணை நடத்தினதுனால அந்த ஒரு நபர் தப்பித்தார். இது நாளைக்கு உங்களுக்கும் வரும். சோ இது வந்து இன்னொரு நிக்கிதா, நீங்க இது இப்படியே போடுங்கன்னு நான் சொல்றேன் ஷார்ட்ல, இது வந்து இன்னொரு இன்னொரு நிக்கிதாவின் கதை. சோ நாளைக்கு உங்களுக்கும் இந்த இன்ஃபுளுயன்ஸ்னால ஒரு அராஜகம் நடக்கலாம். இன்னொரு இன்ஃபுளுயன்ஸ் அராஜகம் நீங்க பாத்தீங்க, ஒரு கார்ல தைரியமா டிஎம்கே கொடியை வச்சுக்கிட்டு வீடியோ எடுக்கும் போது ஃபேஸ காமிக்கிறார் ஒருத்தர், பெண்ணை துரத்திட்டு. அவர் அரெஸ்ட் ஆனாரா? அந்த கார் டிரைவர் அரெஸ்ட் ஆனாரு. யார் அந்த சார்? அண்ணா அண்ணா யூனிவர்சிட்டி நியூஸ் நீங்க பாத்தீங்க. சோ இன்ஃபுளுயன்ஸ் இருந்தால் எந்த ஒரு அப்பாவியும் கொல்லப்படலாம், எந்த ஒரு குற்றவாளியும் தப்பிக்கப்படலாம் அப்படிங்கிற அந்த இன்ஃபுளுயன்ஸ் அதிகாரங்கள் மாறணும்னா இந்த விஷயம் மக்களுக்கு போய் சேரணும். இதுக்காகவாச்சும் நீங்க திமுகவோட ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வரணும். ஏன்னா அவங்க ஊழல் பண்றாங்க, கனிம வளங்களை கொள்ளையடிக்கிறாங்க, எலக்ட்ரிசிட்டி ஏத்திட்டாங்க, பாலை ஏத்திட்டாங்க, நல்ல ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்ல, ஸ்கூல்ல எல்லாம் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் சீரழிஞ்சு போச்சு, ஹாஸ்பிட்டல்ஸ் காலி, இதெல்லாம் பத்தி உங்களுக்கு கவலை கிடையாது.
ஆனா அட்லீஸ்ட் ஒரு தப்பான இன்ஃபுளுயன்ஸ்னால நாளைக்கு நீங்க பாதிக்கப்படுறதுக்கு முன்னாடி திமுகன்ற இந்த ஒரு இன்ஃபுளுயன்ஷியலுக்கு மட்டுமே சப்போர்ட் செய்யக்கூடிய அதிகார வர்க்க ஆட்சிக்கு ஒரு முடிவு கட்டுங்க. சோ இதுக்காக வாச்சும் அஜித் அஜித்குமாரோடைய விஷயம் ஏன் நடந்தது? இன்ஃபுளுயன்ஸ் இருந்தா எந்த தப்பு வேணா பண்ணலாம், யார் மேல வேணா பழிய போடலான்ற அந்த ஒரு நிக்கிதாவின் ஆணவத்தினால் வரதட்சணை டெத் ஏன் நடந்தது? எனக்கு இன்ஃபுளுயன்ஸ் இருந்தா எவனும் என் மேல நடவடிக்கை. நீங்க பாத்தீங்கல்ல, அந்த இறந்த பெண்ணுடைய வீடியோவை வந்து சோக மியூசிக் எல்லாம் போட்டு திருப்பி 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 வலைதளத்தை போடக்கூடிய சேனல்கள், நியூஸ் சேனல்கள், அந்த குற்றவாளி குடும்பத்தோட வீடியோ எவ்வளவு போட்டாங்க பிரதர்? போடவே இல்லையே. அவன் நாளைக்கு ஈஸியா தப்பிச்சு வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணிக்குவான். It's done. இதை விட மோசம், ஒரு போலீஸ் அதிகாரி, துணை ராணுவ துணை ஆயுதப்படையை சேர்ந்த ஒரு எஸ்ஐ, தௌசண்ட் லைட்ஸ் ஏரியால ஒரு அப்பாவி எட்டு வயசு குழந்தை மயக்க நிலையில கண்டெடுக்கப்பட்டிருக்க ஒரு வீட்டுல இருந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ள இருக்காங்கன்னு கீழ்ப்பாக்கத்துல கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. அந்த நியூஸ பத்தி யாராவது பேசினாங்களா ஒரு நாளைக்கு மேல? இன்ஃபுளுயன்ஸ். சோ இந்த இன்ஃபுளுயன்சல் ஆட்சி முடிவுக்கு வரணும்னா அப்பதான் நீங்க பாதுகாப்பா இருப்பீங்க. அது வரணும்னா இந்த விஷயம் மூளை முடுக்குக்கு போகணும். ஆனா போயிடுச்சானா போகல. ஒரு சோஃபியா குரேஷி, ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த சகோதரி, வீர மங்கை சோஃபியா குரேஷி தான் வந்து ஒரு ஆபரேஷன் சிந்தூருடைய பிரீஃபிங் பண்ணாங்கன்றதும் நம்ம தமிழ்நாட்டு இளைஞர்கள் நிறைய பேருக்கு தெரியாது. ஐ மீன் it தெரியாது. நான் பார்த்திருக்கேன் என் கூட வேலை செய்யற பசங்களுக்கு. அதே மாதிரி இத்தனை அராஜகங்கள் நடக்குதுங்கிறது முக்காவாசி தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியாது. அதை தெரியப்படுத்த வேண்டும். ஒரு பெரிய வாக்கு புரட்சி நடக்க வேண்டும். சினிமாக்காரங்க எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு படிச்ச அண்ணாமலை பின்னாடி மக்கள் நிக்க தயாரானா தான் நீங்க சேஃபா இருப்பீங்க.
நிச்சயமா இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தரத்தை வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
நன்றி பிரதர்.